Kanguva படத்துக்கான ட்ரைலர் வந்து இப்போ ரிலீஸ் ஆகி சூப்பர் ஹிட்டாக போயிட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ that இந்த படத்துக்கான ப்ரொடியூசர் வந்து ஞானவேல் ராஜா. அவருக்கு வந்து உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. So Kanguva and then Thangalaan இந்த படங்களை ப்ரொடியூஸ் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஞானவேல் ராஜா. ஸோ that Thangalaan வந்து 15th வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ that இந்த நிலைமையில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இதை பண்ணணும் அப்படின்ற மாதிரி உச்சநீதிமன்றம் வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. ஸோ that அது என்ன இஷ்யூன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஞானவேல் ராஜா அர்ஜுன் லால் அப்படின்ற ஒரு பர்சன்ட்டை கோடிக்கணக்கில் வந்து கடன் வாங்கியிருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ that அதை ரீபே பண்ணும் விதமாக அவங்க வந்து கேஸ் போட்டிருக்காதாவும் அந்த பர்டிகுலர் கேஸ்க்கு வந்து இப்போ உத்தரவு கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் Thangalaan படத்தை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி அந்த ரிலீஸ்க்கு முன்னாடி 1 கோடி ரூபாய் வந்து டெபாசிட் பண்ணப்படணும். அந்த டெபாசிட்டுக்கான டீட்டெயில்ஸை வந்து உச்சநீதிமன்றத்திட்ட நீங்கள் தெரிவிக்கணும், அதாவது அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அப்படின்றத மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி Thangalaan மட்டும் கிடையாது, Kanguva படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியும் வந்து 1 கோடி ரூபாய் டெபாசிட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ that இந்த படங்கள் வந்து இப்போ ரிலீஸ் ஆகிற நேரத்தில் வந்து இப்போ இந்த பர்டிகுலர் தீர்ப்பு வந்து இருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ that Thangalaan படம் ஸ்மூத்தாக ரிலீஸ் ஆகணும் அப்படின்னா இவங்க 1 கோடி ரூபாய் வந்து டெபாசிட் பண்ணணும் அப்படின்றதா வந்து நிபந்தனை. அதை இவங்க பண்ணி ஸ்மூத்தாக Thangalaan படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நீங்கள் Thangalaan and then Kanguva படத்துக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். அண்ட் then இந்த மாதிரியான சினிமா அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks guys, bye.